மந்திரத்தினால் அதிர்வு வைப்ரேஷன் ஏற்படுவது எவ்வாறு என்று ஒரு நேயர் கேட்கிறார்.
நிறைமொழி மாந்தர் ஆணையின் கிளந்த மறைமொழிதானே மந்திரம் என்ப.
மந்திரம் என்பர்.
இது தொல்காப்பியர்.
ம்.
தொல்காப்பியருக்கு உலக தொல்காப்பிய மன்றத்தினுடைய கருத்தரங்கம் மாநாடு இன்றைக்கு கனடாவிலே நடந்து கொண்டிருக்கின்றது.
இன்றைக்கு இரண்டாவது முறையாக நாள்.
நேற்றைய தினம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே நடந்தது, வளாகத்திலே, இங்கே இருக்கிற கனடா சாப்ரோ வளாகத்திலே. இன்றைக்கு பெரிய சிவன் கோயிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல அறிஞர்கள் வந்து தொல்காப்பியத்திலே பன்முக பார்வை பலவிதமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தொல்காப்பியத்திலே மந்திரத்தை பற்றி சொல்கிறார். நிறைமொழி மாந்தர், நிறைமொழி நிறைந்தவர்கள், பூர்ணமான மாந்தர், ஆணையின் கிளந்த, ஆணை என்பது அவருடைய ஆக்ஞை, அவருடைய சக்தி, அவருடைய பவர், அவருடைய ஆற்றல் கிளந்த மறைமொழிதானே மந்திரம் என்ப.
ம். மந்திரம் என்ப.
ஓ, மறைமொழி.
மறைமொழிதானே மந்திரம் என்ப. அந்த மந்திரம் என்பதற்கு மன் என்றால் மனசு நினைக்கிறது, மரணம் பண்றது.
ம்.
ஸ்திர என்றால் நிறுத்துவது, காப்பது, ஸ்திரப்படுத்துறது, நினைப்பவரை காப்பது,
ஓ.
ம், ம், ம்.
நினைப்பவரை காப்பது. இந்த மந்திரம் உண்டு. இந்த மந்திரங்களை நாங்கள் எப்படி எடுத்துக்கொள்ளுகின்றோம் என்றால் ஒரு குருமுகமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நாங்கள் ரேடியோவில் புஸ்தகத்தில் வாய்ச்சி மந்திரம் ஜெபிக்க முடியாது, வானொலியில் கேட்டு ஜெபிக்க முடியாது இந்த மந்திரங்கள்.
இயலாது.
ஆகவே ஒரு குருமுகமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். குரு எப்படி இருக்கணும் என்றால் ஏதோ கடவுள் வந்து குருவாக வரணும், இப்பெல்லாம் பல ஆடம்பரமான குரு, ஸ்தாபனர்களுடைய குரு அப்படி அல்ல.
ம். ம்.
இந்த மந்திரத்தை ஒழுங்காக தன்னுடைய வாழ்நாளிலே நாளும் அவர் ஜெபித்து வருகின்றாரோ அவர் ஒருவர் தர பெற்றுக்கொண்டால் போதும்.
ம்.
இப்போ உங்களுடைய ஒரு தீட்சா குருவை அணுகி கோயிலையோ ஆச்சாரியாரோ அவருடைய அணுகி அந்த மந்திரத்தை பெற்றுக்கொண்டால்
ம்.
ம்.
அவர் தருகின்ற வார்த்தை அந்த மந்திரம்.
மந்திரம்.
அதை நீங்கள் தினமும் செபித்து உருவேற்ற வேண்டும்.
ம்.
உருவேற்றுதல் என்று ஒன்று இருக்கிறது.
ம்.
உருவேற்றுதல் என்றால் சிரித்து செபித்து. அப்ப நீங்கள் தினமும் முதல் பேசிக் வந்து நூற்றி எட்டு தரம், காலையில் நூற்றி எட்டு தரம், மாலையில் நூற்றி எட்டு தரம்.
ஓ.
ஏன் நூற்றி எட்டு தரம் என்றால் நாங்கள் ஒரு நாளைக்கு விடுகின்ற சுவாசத்தினுடைய எண்ணிக்கை இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு.
ம். ஓ.
அதில் காலையில் பத்தாயிரத்தி எண்ணூறு, மாலையில் பத்தாயிரத்தி எண்ணூறு.
ஓ.
இந்த பத்தாயிரத்தி எண்ணூறு மூச்சில் நூற்றில் ஒரு மூச்சுக்கு ஒன்று, நூற்றில் ஒரு மூச்சு, நூற்றில் ஒரு பகுதி நூற்றி எட்டு, One percent.
ஓ. ஓ, நூற்றி எட்டு. ஓ.
இந்த ஒன் பர்சன்ட் ஆஃப் your பிரெத்தை காலையில், one percent of your breath இந்த ஈவினிங்கில் இறைவனுக்கு அந்த நாமத்தை சொல்லுங்க.
ஓ.
ஒரு மூச்சுக்கு ஒரு நாம் அந்த மந்திரம், அதுதான் இந்த பேஸே. இது மினிமம். இதை பிறகு நீங்கள் அதிகரித்து அதிகரித்து கொண்டு வர நீங்கள் ஒரு நாளில் பன்னீராயிரம் ஜபம் செய்யலாம்.
ம்.
பன்னீராயிரம் பஞ்சாட்சரம் சொல்லலாம். ஏனென்றால் பத்தாயிரத்தி எண்ணூறு முடிய பிறகு படுக்கும் பிறகு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும், மற்றது உங்களோட அப்படி அது சுப்ரீம்.
ஆமாம் ஆமாம்.
ம்.
ஓ.
இதை செபித்து உருவேற்றி கொண்டு வர வேண்டும்.
ம்.
ஓ ஓ.
எம நாம் உருவேற்றுவதோட இந்த மந்திரத்துக்கு இருக்கிற பவர் என்னன்னு கேட்டால், எமக்கு தந்த குரு வந்து இது எத்தனையோ லட்சம் தடவை நம்முடைய வாழ்க்கையில உருவேற்றி இருப்பார்.
ம். ம்.
அதே மாதிரி அவருடைய குரு பரமகுரு அவர் எத்தனையோ லட்சம் தடவை உருவேற்றி இருப்பார். அவருடைய குரு இப்படி எத்தனையோ தலைமுறை தலைமுறையாக குருவிடமிருந்து சீடர், அவரிடமிருந்து அவருடைய சீடர் என்று கோடானு கோடி தடவை சொல்லி உருவேற்றப்பட்ட அந்த வார்த்தை தான் உங்களுக்கு குருமுகமாக வருது மந்திரம்.
ம். ம்.
நீங்க சும்மா எடுத்தா அது இல்லை. இது வந்து getting an already preloaded gun, ஏற்கனவே எல்லாம் போட்டு தந்த கன்னை வேண்ட மாதிரி.
ஓ ஓ லோட் லோடட் கன்
அவ்வளவு அவ்வளவுதான். லோடட் கன், ப்ரீலோடட் கன், அதுதான் அந்த மந்திரம் என்றது.
மந்திரம்.
அதில் இன்னொன்று இருக்குது. இப்படியே போனால் ஆதி குரு யார்? Who is the first guru? Sivan.
இறைவன் சிவன்.
தட்சிணாமூர்த்தியாக இருந்து அவனிடமிருந்து தான் வருகின்றது. நாங்கள் சொல்லுவோம் என்று கேட்டால் ஸ்ரீகண்ட பரமசிவ சமாரம்பம், ஸ்ரீகண்டனிடமிருந்து ஆரம்பமாகி சிவனிடம் ஆரம்பமாகி மெய்கண்டாச்சாரிய மத்தியமாம், மெய்கண்டாச்சாரியர் மத்தியம் இடையில வாரார்.
ஓ
அஸ்மத், அஸ்மத் என்றா என்னுடைய ஆச்சாரிய குரு பர்யந்தம் குருவர் என்னுடைய குரு வரைக்கும் வந்திருக்கின்ற வந்தே குரு பரம்பரா, அந்த குரு பரம்பரைக்கு என்னுடைய வணக்கம்.
ஓ ஓ ம் வணக்கம்.
இது எங்களுடைய குரு வணக்கம்.
ஓ
ஆகவே உங்களோட பாரம்பரியத்தில் வந்த குரு சிவனிடமிருந்து தொடங்கி ஒரு பாரம்பரியத்தினூடாக வந்து எங்களுடைய குரு வரைக்கும் வந்திருக்கு.
ஓ ம்
அவ்வளவு குருவாருக்கும் வணக்கம் என்று சொல்லுவோம்.
ம் ம்
ஆகவே இது சிவனிடமிருந்து வரதால it is connecting to our lineage.
ம்
எங்களை எங்களோட சிவனோட தொடக்குது தொடுக்குது.
ம் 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 ம்
So we will be connected. It give you authority. என்ன கனெக்டட், அந்த அத்தாரிட்டி வருகுது. அதோட இந்த குருமுகமாக வாரதால ஆல்ரெடி ப்ரீலோடட் அண்ட் ப்ரீசார்ஜ் அதான் வருகுது. அடுத்தது என்னென்று கேட்டால் இந்த வைப்ரேஷனை பற்றி தானே கேட்டார்.
ஓ வைப்ரேட்.
பல பேர் யோசிக்கிறது மந்திரம் என்பது ஏதோ சொல்லி வெளியில அதிர்வில வார இந்த பரிவு அந்த வைப்ரேஷன் என்று அல்ல.
ஓ
மந்திரத்தை சொல்லுகின்ற பொழுது வல்லாக மூச்சு பழக்கம் செய்திருக்க வேண்டும், நேராக அமர்ந்து சொல்ல வேண்டும், அடிவயிற்றிலிருந்து அந்த நாதம் எழும்ப வேண்டும்.
ஓ ஓ ம்
இந்த vibration you should feel through your body from the மூலாதாரம் பெரினியல் ரீஜனில் இருந்து உச்சம் தலை வரைக்கும் அந்த வைப்ரேஷன் வரக்கூடியதாக சொல்லி பழகி கொண்டு வர வர பிறகு அதை சொல்லி பழகிறது.
ம்
பிறகு அதை தனக்கு மட்டும் கேட்கக்கூடிய சொல்றது மானசம் ஒன்றொன்று முதலாவது இருக்கின்றது.
மானசம்.
பிறகு தன்னுக்குள்ளே கேட்கிறதாக மட்டும் சொல்லுவது ஒன்று இருக்கின்றது. அடுத்ததாக மனசுக்குள்ளேயே சொல்லுகிறது மானதம் என்று வரும்.
ஓ ம்
ஒன்றை விட ஒன்று உயர்ந்தது. இப்படியே எல்லாம் ஜபித்து கொண்டு வர கடைசியாக என்ன நடக்கும் என்றா உங்களுக்குள்ளேயே மந்திரம் வரும்.
ஓ
ம்.
You will experience and envision the mantra by yourself. இது மற்றவர் சொல்றதில்லை, நீங்க சொல்றதில்லை.
ஓ ஓ
சொல்வார்கள் அசபா மந்திரம்.
ஓ
அசபா, சபமண்டா ஜபிக்கிறது, அஜபா அண்டா ஜபிக்காமலே வருகின்ற மந்திரம்.
ம்
You will hear your mantra.
ம்
நீங்க உங்களுக்கு நமசிவாயான்னு தந்திருப்பார், but you will hear சிவாய சிவ ஓ சிவா ஓ she as per your spiritual progress.
oh
அந்த நேரம்தான் அந்த மந்திரம் உங்களுக்குள்ளேயே வரும். மந்திரம் பிறக்கும், மந்திரம் பிறக்கும். அது ஒவ்வொரு தானங்கள்ல இருந்து உடம்பு ஒவ்வொரு தானங்கள்ல இருந்து அந்தந்த மந்திரம் வரும், மந்திரம் வரும், பீஜாட்சரங்கள் வரும். கந்தபுராணம் அந்த கந்தசட்டி காலத்தில்
ஆண்ட.
அதெல்லாம் வருகின்றதில் அதெல்லாம் பீஜாட்சரங்கள். ஐயும் கிளியும் நடுவுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிடரொளி ஆய் க்ளீம் ஷௌம் இதெல்லாம் பீஜாட்சரங்கள்.
ம். ம்.
ஓம் பிரணவ மந்திரம், நம சிவாய பஞ்சாட்சர மந்திரம்.
ம்.
இது தூல பஞ்சாட்சரம். சிவாய நம, சிவாய சிவ, சிவாய வசி, இப்படியே அப்படி வந்துடும். சிவாய அப்புறம் அங்கால சிவா வாஷி, அது அப்படி வந்து ஷீ, பிறகு அதுக்கும் போய் அதுக்கும் அடங்கிடும், அதுக்கும் அடங்கிடும் மோனம். அதுக்கு அங்கால பிறகு உள்ளுக்கு இருந்து எல்லா மந்திரங்களும் உள்ளுக்கு இருந்து வாரது. அப்போ இந்த மந்திரங்கள் என்பது ஏதோ சமஸ்கிருதத்தில் எழுதி வச்சது, அவர் எழுதி வச்சது, இவர் எழுதி வச்சதல்ல. இது the potential is within you until you discover and you visualize, you enlisten, you enliven on that mantra until that அது வெளியிலே இருந்து இருக்கிறது, ஜபிச்சு கொண்டு வரவேணும். இதுதான் மந்திரங்களுடைய அதிர்வு. அதிர்வு.